மார்ட்டின் லூதர் கிங் ஃபைல்ஸ் என்ற பல லட்சம் பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் வெளியிட்டு அமெரிக்காவில் அடுத்த புயலை கிளப்பியுள்ளார் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அந்த ஆவணத்தில் அப்படி என்ன உள்ளது? ட்ரம்ப் இதனை அவசரகதியில் வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? விரிவாக பார்க்கலாம்.
உலக வரலாற்றில் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்திய வெகு சிலரில் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் மிகவும் முக்கியமானவர். அமெரிக்காவில் கருப்பின மக்கள் மீதான ஒடுக்குமுறை என்பது ஒரு நீண்ட இருண்ட வரலாற்றை கொண்டது. 17ஆம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்காவிலிருந்து லட்சக்கணக்கான கருப்பின மக்கள் ஆடு மாடுகளைப் போல பிடிக்கப்பட்டு கப்பல்களில் அடைக்கப்பட்டு அமெரிக்காவிற்கு கொண்டு வரப்பட்டனர். அங்கு அவர்கள் தோட்டங்களில் அடிமைகளாக கொடூரமான முறையில் நடத்தப்பட்டனர். இந்த கொடூரங்களைக் கண்டு கொதித்து எழுந்தவர்தான் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். நிறவெறிக்கு எதிராகவும் கருப்பின மக்களின் சம உரிமைக்காகவும் அகிம்சை வழியில் பல முக்கிய போராட்டங்களுக்கு தலைமை தாங்கினார். மார்ட்டின் லூதர் கிங் நடத்திய வேலை மற்றும் சுதந்திரத்திற்கான வாஷிங்டன் அணிவகுப்பு அமெரிக்க வரலாற்றில் ஒரு முக்கிய நிகழ்வு. 2,50,000த்திற்கும் மேற்பட்டோர் வாஷிங்டன் டிசியில் ஒன்று கூடி வேலைவாய்ப்பு மற்றும் சம உரிமைகளுக்காக குரல் கொடுத்தனர். லிங்கன் நினைவகத்தின் படிகளில் நின்று கிங் தனது புகழ்பெற்ற I have a dream என்ற உரையை நிகழ்த்தினார். இந்த உரை உலகம் முழுவதும் எதிரொலித்தது, மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தது.
I have a dream that my four little children will one day live in a nation where they will not be judged by the color of their skin, but by the content of their character. I have a dream today.
இந்த நிலையில் ஏப்ரல் 4, 1968 அன்று டென்னசி மாகாணத்தின் மெம்பிஸ் நகரில் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலை தொடர்பாக ஜேம்ஸ் ஏர்ல் ரே என்பவர் கைது செய்யப்பட்டார். அவருக்கு 99 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. முதலில் ரே தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டாலும் ராவுல் என்ற ஒருவரால் தான் இதில் சிக்க வைக்கப்பட்டதாக கூறி தனது மரணம் வரை தான் நிரபராதி என்று வாதிட்டார். மார்ட்டின் லூதர் கிங்கின் குடும்பத்தினர் உட்பட பலர் ரே தனியாக செயல்படவில்லை என்றும் இந்த கொலைக்கு பின்னால் ஒரு பெரிய சதித்திட்டம் இருக்கிறது என்றும் நீண்ட காலமாக கூறி வருகின்றனர். இந்நிலையில் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் கொல்லப்பட்டது தொடர்பான 2,30,000 பக்கங்களை அவரது குடும்பத்தினரின் கடும் எதிர்ப்பை மீறி ட்ரம்ப் அரசு வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்காவின் புலனாய்வு நிறுவனமான FBI Martin Luther கிங்கின் தொலைபேசிகளை ஒட்டுக்கேட்பது, அவரது ஹோட்டல் அறைகளில் மைக்ரோபோன்களை வைப்பது, உளவாளிகள் மூலம் தகவல் சேகரிப்பது போன்ற பல்வேறு வழிகளில் தீவிரமாக கண்காணித்ததாகவும், கிங்கின் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிய தகவல்களை, குறிப்பாக அவரது திருமண உறவுகள் பற்றிய தகவல்களை சேகரிப்பதில் ஆர்வம் காட்டியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது அவரை பொதுவெளியில் இழிவுபடுத்தவும் அவரது நற்பெயரை கெடுக்கவும் பயன்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அப்போதைய FBI இயக்குனர் ஜே எட்கர் ஹோவர் மேற்பார்வையில் மார்ட்டின் லூதர் கிங் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டதாகவும், கிங்கை தற்கொலைக்கு தூண்டும் வகையிலான மிரட்டல் கடிதங்களை FBI அனுப்பியதற்கான ஆதாரங்களும் இந்த ஃபைல்களில் உள்ளதாக தெரிகிறது. மார்ட்டின் லூதர் கிங்கின் குடும்பத்தினர் இந்த ஃபைல்களை முழுமையாக வெளியிடுவதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தனர். சரிபார்க்கப்படாத வதந்திகள், தவறான தகவல்கள் மார்ட்டின் லூதர் கிங்கின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் முயற்சிகளை கொண்டிருக்கலாம் என அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். மார்ட்டின் லூதர் கிங் ஃபைல்ஸ் என்பது அமெரிக்க வரலாற்றில் ஒரு முக்கியமான சர்ச்சைக்குரிய அம்சமாகும். ஏற்கனவே FBI போன்ற உளவு அமைப்புகள் மார்ட்டின் லூதர் கிங்குக்கு எதிராக இருந்து அவரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க முயற்சிகள் எடுத்த நிலையில், இந்த ஃபைல்ஸை இப்போது ட்ரம்ப் வெளியிட வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுகிறது. அமெரிக்காவில் இப்போது முக்கியமாக விவாதிக்கப்படும் விவகாரம் ட்ரம்ப் எப்ஸ்டீன் ஸ்கேண்டல். பாலியல் குற்றங்களை செய்து சிறையில் அடைக்கப்பட்டவர் எப்ஸ்டீன். இவருடன் 20 ஆண்டுகளாக நெருக்கமாக பழகியிருக்கிறார் ட்ரம்ப். இதனால் ட்ரம்ப் மீதும் விமர்சனங்கள் வெளிவரத் தொடங்கின. இந்த பிரச்சனைகளை திசை திருப்பவே இப்போது மார்ட்டின் லூதர் கிங் ஃபைல்ஸை ட்ரம்ப் அரசு உள்நோக்கத்துடன் வெளியிட்டிருப்பதாக அமெரிக்காவில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.